அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கீழக்கரையுடைய ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸில் இதுவும் ஒன்று, சீனி பர்பி. இதை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நல்லா ஒரு பெரிய சைஸ் தேங்காயை எடுத்துக்கிடுவோம். இது அரை கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். இதுக்கு ஒரு தேங்காய் போதும். அதை நல்லா துருவி எடுத்துக்கிடுவோம். இதை கிரைண்ட் பண்ணக்கூடாது, நைஸாகவே துருவி எடுத்துக்கிடுவோம். ஏழு ஏலக்காய், இதை நல்லா இடித்து தோலோடையே வச்சுக்கிடுவோம். அப்புறம் ஐம்பது கிராம் மைதா மாவு, இதை நல்லா தண்ணி ஊற்றி கட்டிப்படாமல் கரைச்சி எடுத்துக்கிடுவோம். அப்புறம் அரை கிலோ சீனி, இதையும் எடுத்து வச்சுக்கிடுவோம். அரை லிட்டர் பொரிகடலை, இதில் தோல் இருந்துச்சுன்னா அதை நீக்கிட்டு இந்த மாதிரி சுத்தமாக எடுத்து வச்சுக்கிடுவோம். அப்புறம் ஐம்பது கிராம் நெய் போதும். ஐம்பது கிராம் நெய்யில் கொஞ்சமாக எடுத்து ஒரு பெரிய சில்வர் தட்டில் அகலமான தட்டாக எடுத்துக்கிறணும். அதில் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். எதுக்காக நம்ம அப்ளை பண்ணுறோன்னா, லாஸ்ட்டாக நம்ம பர்பியெல்லாம் கிண்டி முடித்ததுக்கப்புறம் இதில் தான் ஊற்றுவோம். அந்த நேரத்தில் பண்ண முடியாது, அதுக்காக இப்போவே பண்ணி வச்சுக்கிடுவோம். அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி. இப்போ ஒரு பெரிய கடாயை எடுத்துக்கிடுவோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டம்ளர் தண்ணி எடுத்தோம்னா அதில் பாதி டம்ளர் தண்ணியை இதுக்கு சேர்த்துக்கிறோம். பேலன்ஸ் இருந்த பாதி டம்ளர் தண்ணியை தான் நம்ம மைதா மாவை கரைச்சி வச்சுருக்கோம். தண்ணியை ஊற்றுனதாடியே நம்ம சீனியை சேர்த்துக்கிடுவோம். எதுக்காக நம்ம இப்போ சீனி சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இதுக்கு பேர் சீனி பர்பி தான். அதனால் இதில் வெல்லமோ கருப்பட்டியோ சேர்த்தா அதோடைய ஃப்ளேவரும் மாறிடும், கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். ஒயிட் சுகர் நல்லது இல்லை, உடம்புக்கு ஆகாது, இது வந்து நம்ம சமையலில் சேர்த்துக்கிறக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. பல ஸ்நாக்ஸுகளுக்கு இந்த மாதிரி ஒயிட் சுகர் தான் சேர்க்குறாங்க, நம்ம மட்டும் இல்லை எல்லாருமே. அதனால் இதுக்கு ஒயிட் சுகர் சேர்த்தா மட்டும்தான் இந்த சீனி பர்பி சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பாகு தான் முக்கியம். ஃபஸ்ட்டு கம்பி பதமாக இருக்கும்ல, அந்த நேரத்தில் தான் மற்ற பொருட்களை நம்ம சேர்த்துக்கிறணும். இதை ஃபஸ்ட்டு சீனி போட்டதாடியே பாகு காய்ச்சறது தான் முக்கியம். இப்போ நம்ம ஒரு கரண்டியில் எடுத்து அதை தொட்டு இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டிக்கியாக இருக்கணும், நூல் மாதிரி இருக்குதுல. இந்த நேரத்தில் துருவி வச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். தேங்காயிலுமே தண்ணிச்சத்து இருக்கும். அந்த தண்ணிச்சத்துமே மாற ஆரம்பிச்சிரும். நம்ம கெண்ட கெண்ட இதையுமே நல்லா கெண்டணும். இதுவுமே நல்லா நுரக்கட்டி வரும். அந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல மைதா மாவு, அதை இது கூட இப்போ சேர்த்துக்கிறோம். மைதா மாவை சேர்த்த உடனே விட்டுற வேண்டாம், உடனேக்கு உடனே கெண்டணும். இல்லாட்டா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். மைதா மாவு வெந்து கட்டியாக போனால் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அது ஃபுல்லாக எல்லாமே சேர்ந்து நம்ம கலக்கணும். இந்த நேரத்தில் வாசனைக்காக ஏலக்காயையும் சேர்த்துக்கிருவோம். ஏலக்காயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த நேரத்தில் ஐம்பது கிராம் நெய் சொன்னோம்னா அதில் கொஞ்சமாக நம்ம எடுத்துட்டோம் தட்டில் ஊற்ற. இப்போ கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிருவோம். இன்னும் ஒன்று, நம்ம எதுக்காக இவ்வளோ நெய் சேர்க்குறோன்னா, கொஞ்சம் நான் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். சாஃப்டாக இருக்கும். பர்பி வந்து ஹார்டாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சீனியில் இறுக ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம நெய் சேர்த்தா அவ்வளோ மெதுவாக இருக்கும். அதுக்காக தான் இந்த அளவு நம்ம நெய் சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா கிண்டிக்கிடுவோம். கிண்டி நம்ம இதில் வந்து பதம் வராது, இனி வராது. ஏன்னா நம்ம தேங்காய், மைதா மாவு எல்லாமே சேர்த்துருக்கோம்ல, நம்ம நெய்யெலாம் சேர்த்துட்டோமா, அதனால் இதில் ஸ்டிக்கி பதம்லாம் எதுவுமே வரப்போகிறது இல்லை.
எதை வச்சு நம்ம இப்போ பதம் கண்டுபிடிக்கணும்னா, நம்ம இப்போ கிண்டிக்கிட்டே இருக்க இருக்க அருவு ஃபுல்லாக சீனி தானே, அருவு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒட்ட ஆரம்பிச்சிரும். அந்த கடாயுடைய அருவில் ஃபுல்லாக ஒட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம கெண்ட கெண்ட தெரியும். நம்ம பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு கெண்டும் போதே அருவெல்லாம் சீனி மாதிரி சீனி கட்டி மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். அப்போ தான் இதோடைய பதத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த நேரத்தில் தான் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல பொரிகடலை, அதை சேர்க்க போகிறோம். நம்ம பொரிகளில் சேர்க்கும்போது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். நம்ம பொரிகளை சேர்த்த அடுத்த நிமிஷமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம கெண்ட ஆரம்பிக்கணும். ஏன்னா பொரிகளை நமத்து போயிடும். ஸ்டவ் ஆனில் வச்சுக்கிட்டு கெண்டுனா பொரியலை நமத்து போயிடும்.
பொரிகடலை நமத்து போயிடுச்சுன்னா நம்ம பர்பி சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டே இருக்காது.
தேங்காய், சீனி இது எல்லா கூடயும் சேர்ந்து பொரியலில் மிக்ஸ் ஆன உடனேயே நம்ம ஒரு தட்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கோம்ல, அதில் உடனேக்கு உடனே சேர்த்துறணும். தட்டில் கொட்டின உடனேயே நம்ம கெண்டுன கரண்டியை வச்சு நம்ம வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணணும். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணணும். செட் ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம ஸ்ப்ரெட் பண்ண அடுத்த நிமிஷமே ஒரு கத்தியை வச்சு கீற ஆரம்பிச்சிடணும். ஏன்னா இப்போ நம்மளுக்கு இலகுவாக இருக்குது, சூடு இருக்குல்ல, சூடு இருக்கிற வரைக்கும் அந்த இலகுத்தன்மை இருந்துக்கிட்டு இருக்கும். நம்ம கீறும் போதுமே பார்த்து தான் கீறணும். ஏன்னா பொரிகடலை இருக்கும்ல, இடைக்கிட வரும், அது கீற முடியாது. அதனால் எல்லாத்தையுமே கரெக்டாக பார்த்து பக்குவமாக தான் பண்ணணும். பண்ணி முடிச்சதாடி அப்படியே ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுறணும். அது நல்லா செட் ஆகி ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுக்க முடியும். நமக்கு என்னென்ன ஷேப்பில் தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் ஷேப்பு பார்க்க கூட டைம் இருக்காது. இது உடனே இறுக ஆரம்பிச்சிரும். சீனினால் உடனே இறுக ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்லேயே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிருவோம். இப்போ நல்லா இறுகி செட் ஆயிருச்சு.
இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் தோசை கரண்டி இருக்கும்ல, அதை அடிபாகத்தில் இந்த மாதிரி கிளப்புனாலே ஈஸியாக வந்துடும்.
ஏன்னா நம்ம நெய் வேறு தடவி இருக்கோம், அதனால் ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் இப்போ இருக்குதான்னு கூட தெரியலை. நாங்கள் சின்ன பிள்ளையில அதிகம் சாப்பிட்ருக்கோம். இதை அடிக்கடி எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க.
கீழக்கரையை பொறுத்தவரை இதெல்லாம் இப்போ செய்கிறது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. இப்போ பேக்கரியில் வாங்குறாங்க. இன்னும் ஒன்று வந்து வீட்டுக்கு வீடு இந்த மாதிரி ஸ்நாக்ஸுகள் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனால் அங்கே தான் ஆர்டர் பண்ணி எல்லாருமே வாங்குறாங்க. இப்போது நான் காட்டுறேன்ல, இது ஃபஸ்ட் அன்னைக்கு நான் செஞ்ச உடனே நான் எடுத்து காட்டினது. அது நம்ம உடைக்கும் போது அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக உடைக்கும். அடுத்த நாள் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் இறுக ஆரம்பிச்சிரும். அப்போ தான் நம்மளுக்கு பர்பியுடைய ஷேப்பு கிடைக்கும். இது பத்து நாள் ஆனாலும் வச்சு சாப்பிடலாம், கெட்டே போகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். பக்குவம் இருந்தால் சூப்பராக பண்ணலாம். Thanks for வாட்சிங்.